வணக்கம் நேயர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆஸ்திரியாவில் காணாமல் போன குழந்தை தேடிய அதிகாரிகளுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. ஜெர்மனியிலிருந்து நாடு கடத்தப்படவுள்ள பத்து பேர் அரசாங்கத்தின் தீர்மானத்தால் சர்ச்சை. புட்டினின் ஏவுகணை மிரட்டல், நேட்டோ கூட்டணியை விரைவில் சந்திக்க தயாராகும் உக்ரைன். பிரான்சை சூறையாடிச் சென்ற பனிப்புயல், மின்சாரமின்றி தவிக்கும் மக்கள். உலகின் பத்து சிறந்த நகரங்களில் முதலிடம் பிடித்த லண்டன். ஐரோப்பாவை பாதுகாப்பதற்கான கவசம் போலந்தின் நடவடிக்கையால் கோபத்தில் புட்டின். இத்தாலிக்கு நாடு கடத்தப்பட்ட பெண், இழப்பீடு கோரும் குடும்பம். சுவிஸில் அகற்றப்படாத பனியுடன் பயணித்த வாகனங்கள் மீது போலீசார் நடவடிக்கை. இனி விரிவான செய்திகள். ஆஸ்திரியாவில் காணாமல் போன குழந்தை தேடிய அதிகாரிகளுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. ஆஸ்திரியாவில் மருத்துவமனையிலிருந்து காணாமல் போன குழந்தை குப்பை தொட்டியில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளது. மருத்துவமனையிலிருந்து காணாமல் போன குழந்தையை இரவு முழுவதும் மீட்பு பணியாளர்கள் தீவிரமாக தேடினர். மோப்ப நாய்களையும் ட்ரோனையும் பயன்படுத்தி தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் காலையில் ஆஸ்திரிய தலைநகரில் உள்ள மருத்துவமனை மைதானத்திற்கு அருகில் ஒரு குழந்தையின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டது. குப்பை தொட்டியில் குப்பை போல் தூக்கி எறியப்பட்ட நிலையில் குழந்தையின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வியாழக்கிழமை நண்பகலுக்கு சற்று முன் மருத்துவமனையில் பிறந்த நிலையில் காணாமல் போன குழந்தையே இது என அதிகாரிகள் கருதுகின்றனர். ஜெர்மனியிலிருந்து நாடு கடத்தப்படவுள்ள பத்து பேர் அரசாங்கத்தின் தீர்மானத்தால் சர்ச்சை. ஜெர்மனியிலிருந்து பத்து கொலம்பிய நாட்டு தாதி ஊழியர்கள் நாடு கடத்தலை எதிர்கொண்டுள்ள விடயம் பாரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பிரமனுக்கு அருகில் உள்ள வில்ஸ்டெட்டில் உள்ள ஒரு முதியோர் இல்லத்தில் பணியாற்றிய பத்து கொலம்பிய தாதி ஊழியர்களின் புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. பத்து பேரும் நாடு கடத்தப்பட உள்ளதால் முதியோர் இல்லத்தை முழுமையாக மூடும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட செவிலியர்கள் பணியாளர்களில் மூன்றில் ஒரு பங்கை கொண்டுள்ளனர் மற்றும் கடுமையான டிமென்சியா உள்ள பலரை பராமரிக்கின்றனர். நாங்கள் இங்கு கடுமையான டிமென்சியா உள்ள நாற்பத்தெட்டு பேரை கவனித்துக் கொள்கிறோம். அவர்களுக்காக நாங்கள் புதிய இடங்களை கண்டுபிடிக்க வேண்டும். அரசு அதை பொருட்படுத்தவில்லை என பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புட்டினின் ஏவுகணை மிரட்டல், நேட்டோ கூட்டணியை விரைவில் சந்திக்க தயாராகும் உக்ரைன். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் புதிய ஏவுகணைகள் இருப்பில் உள்ளதாக அறிவித்து மிரட்டல் விடுத்துள்ளார். அந்த அறிவிப்பு மேற்கத்திய நாடுகளுக்கு மிரட்டலாக பார்க்கப்படுகிறது. உக்ரைன் மீது அதிவேக ஏவுகணை தாக்குதலை தொடுத்த பிறகு அவர் இவ்வாறு கூறினார். உக்ரைன் அமெரிக்க பிரித்தானிய ஏவுகணைகளை ரஷ்யாவுக்குள் பாய்ச்சியது. அதற்கு பதிலடியாக அதிவேக ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டதாக புட்டின் குறிப்பிட்டார். ரஷ்யாவின் அண்மை தாக்குதலை தொடர்ந்து நேட்டோ கூட்டணியை விரைவில் சந்தித்து பேசுவதற்கு உக்ரைன் நடவடிக்கை எடுத்து வருகிறது.
பிரான்சை சூறையாடி சென்ற பனிப்புயல், மின்சாரமின்றி தவிக்கும் மக்கள். பிரான்சை சூறையாடி சென்ற பனிப்புயலினால் மக்கள் கடும் நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளனர். இந்த நிலையில் இரண்டு லட்சத்து எழுபதாயிரம் வீடுகளுக்கு மின்தடை ஏற்பட்டிருந்தது. அவற்றில் எண்பத்தைந்து சதவீதமான வீடுகளுக்கு மின்சாரம் மீள வழங்கப்பட்டுள்ளதாக மின் வழங்குநர்கள் அறிவித்துள்ளனர். சனிக்கிழமை காலை முதல் இரவு வரையில் நாற்பத்தையாயிரம் வீடுகளுக்கு மின்சாரம் வழங்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இன்னும் முப்பத்து மூவாயிரம் வீடுகளுக்கு இரண்டாவது நாளாக மின்தடை ஏற்பட்டுள்ளது. தொடரும் சீரற்ற காலநிலை காரணமாக மின் இணைப்பை வழங்குவதில் சிரமங்கள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நோர்மண்டி மாவட்டத்தில் பதினையாயிரத்து ஐநூறு வீடுகளுக்கும் மற்றொரு மாவட்டத்தில் பனிரெண்டாயிரம் வீடுகளுக்கும் இதுவரை மின்சாரம் வழங்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகின் பத்து சிறந்த நகரங்களில் முதலிடம் பிடித்த லண்டன். டைம் அவுட் இதழால் வெளியிடப்பட்ட உலகின் பத்து சிறந்த நகரங்களில் லண்டன் முதலிடம் பிடித்துள்ளது. கனேடிய சுற்றுலா மற்றும் ரியல் எஸ்டேட் சந்தை ஆலோசனை நிறுவனத்தால் செய்யப்பட்ட இந்த தரவரிசை வாழ்வாதாரம், அன்பான தன்மை மற்றும் செழிப்பு ஆகிய மூன்று அம்சங்களை அடிப்படையாக கொண்டது என குறிப்பிடப்பட்டுள்ளது. முதலிடம் இங்கிலாந்தின் லண்டனுக்கும், இரண்டாவது மற்றும் மூன்றாவது இடங்களை முறையே அமெரிக்காவின் நியூயார்க்குக்கும் பிரான்சின் பாரிசுக்கும் வழங்கப்பட்டுள்ளன. இந்த பட்டியலில் ஜப்பானின் டோக்கியோ நான்காவது இடத்தையும், சிங்கப்பூர் மற்றும் இத்தாலியின் ரோம் ஐந்தாவது மற்றும் ஆறாவது இடத்தையும் பிடித்துள்ளன. எஞ்சிய தரவரிசை இடங்களை முறையே ஸ்பெயின், மாட்ரிட், பார்சிலோனா மற்றும் ஜெர்மனியின் பெர்லின் ஆகிய நகரங்கள் பிடித்துள்ளன. இந்த தரவரிசைப்படி ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகரம் பத்தாவது இடத்தை பெற்றுள்ளது. ஐரோப்பாவை பாதுகாப்பதற்கான கவசம் போலந்தின் நடவடிக்கையால் கோபத்தில் புட்டின். போலந்தின் பால்டிக் கடற்கரையோரம் உள்ள ரெட் சிக்கோவோ என்ற நகரத்தில் ரஷ்யாவுக்கு எதிரான அமெரிக்காவின் பாலிஸ்டிக் ஏவுகணை பாதுகாப்பு தளம் கடந்த வாரம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ரஷ்ய ஏவுகணைகளிலிருந்து ஐரோப்பாவை பாதுகாப்பதற்கான கவசம் என கருதப்படுகிற இந்த தளம் அணுவாயுத மோதலுக்கான வாய்ப்புகளை அதிகரிக்க செய்துள்ளது என்று மொஸ்கோ குற்றம் சுமத்தியுள்ளது. அழிக்க வேண்டிய பிரதான இலக்குகளின் பட்டியலில் அதனை சேர்த்துள்ளதாக ரஷ்ய வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் கூறியிருக்கிறார். போலந்தில் உள்ள அமெரிக்க தளங்கள் தாக்கப்படலாம் என்ற அச்சம் இதனால் அதிகரித்துள்ளது. இதேவேளை வான் தாக்குதல் அச்சுறுத்தல் காரணமாக உக்ரைன் தலைநகராகிய கீவில் அமைந்திருக்கின்ற அமெரிக்க தூதரகம் உட்பட சில மேற்கு நாட்டு தூதரகங்கள் தற்காலிகமாக மூடப்பட்டு வருகின்றன. இது அந்த நகர மக்களை பெரும் பீதிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. இத்தாலிக்கு நாடு கடத்தப்பட்ட பெண் இழப்பீடு கோரும் குடும்பம். இரண்டாயிரத்து பதினான்கில் சுவிட்சர்லாந்திலிருந்து இத்தாலிக்கு நாடு கடத்தப்பட்ட ஒரு சிறிய குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்குமாறு சுவிட்சர்லாந்தின் படரல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அந்த நேரத்தில் இருபத்தி ஏழு வார கர்ப்பமாக இருந்த சிறிய பெண்ணுக்கு மருத்துவ உதவி வழங்க பிரிக் எல்லை காவலர்கள் மறுத்துவிட்டனர். அவர் பிரிக் வந்தவுடன் வலியால் அவதிப்பட்டார். கணவர் பலமுறை கோரிக்கை விடுத்தும் எல்லை காவலர்கள் மருத்துவ உதவியை வழங்கவில்லை. இதனால் அவர்கள் இத்தாலிக்கு திரும்பிய நிலையில் கருவில் இருந்த குழந்தை இறந்தது மருத்துவமனையில் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த நிலையில் படரல் நிர்வாக நீதிமன்றம் அந்த பெண்ணுக்கு பனிரெண்டாயிரம் பிராங்க் இழப்பீடு வழங்க உத்தரவிட்டுள்ளது.
இந்த வழக்கில் பெடரல் உச்சநீதிமன்றம் கணவருக்கு ஆயிரம் பிராங்க் வழங்க பணித்துள்ளது. பிரேக்கில் நடந்த நிகழ்வுகளால் அந்த நபர் நேரடியாக பாதிக்கப்பட்டார். மனைவிக்கு எந்த உதவியும் வழங்கப்படாத நிலையில் அந்த மனிதனின் மன ஒருமைப்பாடு சட்ட விரோதமாக மீறப்பட்டுள்ளது என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் அகற்றப்படாத பனியுடன் பயணித்த வாகனங்கள் மீது போலீசார் நடவடிக்கை. அகற்றப்படாத பனியுடன் பயணித்த வாகனங்கள் மீது போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். நவம்பர் இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை சென்ட் கேலன் நகர காவல்துறையினர் போதுமான அளவு பனி அகற்றப்படாத மொத்தம் பன்னிரண்டு வாகனங்களை சோதனை செய்தனர். இந்த வாகனங்களின் ஓட்டுநர்கள் எச்சரிக்கப்பட்டு பனி அகற்றப்பட்ட பின்னரே வாகனம் ஓட்ட அனுமதிக்கப்பட்டனர். வாகனங்களில் பனி மற்றும் பனிக்கட்டிகள் பெருகும் ஆபத்தை ஏற்படுத்துவதாக போலீசார் வலியுறுத்துகின்றனர். வாகனம் ஓட்டும்போது பனிக்கட்டிகள் கூரையில் இருந்து நழுவி மற்ற சாலை பயணிகளுக்கு ஆபத்தை விளைவிக்கும். இது வாகன ஓட்டிகளுக்கு விபத்து அபாயத்தையும் கணிசமாக அதிகரிக்கிறது. நகர காவல்துறையின் தெளிவான விதிகள் வாகனங்களை ஓட்டுவதற்கு முன் அனைத்து வாகனங்களும் பனி மற்றும் பனிக்கட்டிகள் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று நகர காவல்துறை சுட்டிக்காட்டியது.